நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு மூணுக்கு வர்றாரு, ஆறுக்கு வர்றாரு, பன்னெண்டுக்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் ஆஹ் மூணாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்கு கடந்த ரெண்டரை வருஷமா அஷ்டம சனிங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தா பாருங்க. கொஞ்சம் அப்பப்ப ஏதாவது ஒரு பணம் வர வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கொடுத்தது யார் அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து குரு பகவான் தாங்க. இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி சந்திரனா வர்றனாலங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய்மை உள்ள இருக்குங்க. கடன் வாங்கி பாக்கெட்ல பணம் வச்சிருப்பாங்க. ஆனா யாராவது வந்து என் குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு இல்லைங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும்னு கேட்டா தான் எதுக்காக கடன் வாங்கி வச்சிருக்கோமோ அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்கங்க. அந்த அளவு ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்க.
ஆஹ் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்களா இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த கருணை உள்ளத்தை மிஸ்யூஸ் பண்ணியே கொஞ்சம் ரெண்டு ரெண்டரை வருஷமா ஏகப்பட்ட பேர் இவங்களை மனசாலையும் உடம்பாலையும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் குரு பகவான் வந்து சாதகமா பதினோராம் இடத்துல இருந்தனால அந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு வந்திருப்பீங்க. இப்ப குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வராருங்க, விரயஸ்தானத்துக்கு வராரு, ஏகப்பட்ட விரயத்தை கொடுத்துருவாரு. சனி பகவான் நமக்கு சாதகமா இருந்தாலும் குரு பகவான் நமக்கு சாதகமே இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சுப விரய செலவுகளை கொடுப்பாருங்க. வீடு கட்டுற யோகம், வண்டி வண்டி வாகனங்கள் யோகம், திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம், இந்த மாதிரி எல்லா யோகங்களையும் கொடுத்து அதுக்கான சுப செலவுகள் பண்ற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஒரு சிலர் பாருங்க, குதிங்கால் வலிச்சிருக்கும், பாதம் வலிச்சிருக்கும், அப்பா அம்மா உடம்புல ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த சூழ்நிலை இப்ப உங்களுக்கு மாறிடுங்க. நல்ல டாக்டர் கடிச்சு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலியமாக உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான யோகங்க. படிக்கிறதுக்கு வெளிநாடு போறதுக்காகட்டும், ஒரு பிசினஸ் ரீதியா போறதுக்காகட்டும். இல்லைங்க நான் வந்து சம்பாரிச்சிட்டேங்க, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னால கடின உழைப்பு போட்டு நான் சம்பாரிச்சிட்டேன், ஆனா இப்ப நாடு நாடா சுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப நீங்க டூர் போறதுக்கான காலமாகவும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இல்லைங்க எனக்கு இப்ப ஐம்பது வயசு ஆச்சு, அறுபது வயசு ஆச்சுங்க, ஒரு ஆன்மீக பயணம் போலான் இருக்கேன், ஆனா அதுல ஒரு தடங்கள். இப்ப குரு பன்னிரெண்டாம் இடமான பயணங்களை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறனால நிறைய ஆன்மீக பயணங்கள், குரு ஆன்மீக கிரகம் பன்னெண்டு பயணம், அப்ப ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் நீங்க போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அடுத்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை வீடு, வண்டி, வாகனம், மனைகள் சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு நீண்ட நாளா வீடு கட்டணுங்கிற ஒரு கனவு, இல்ல பாதியோட வீடு ஆரம்பிச்சுங்க ஆஹ் கட்ட முடியல, அதாவது அஷ்டம சனியில வந்து நம்ம வந்து வீடு ஆரம்பிச்சோம்னா நம்ம சுப செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாங்க ஆரம்பிச்சோங்க, அது பாதியில நிக்குதுங்க, பணம் இல்ல, ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, அது இப்ப உங்களுக்கு தீரப்போகுதுங்க. வீடு கனவு உங்களுக்கு நிறைவேறும், ஆள்கள் கிடைச்சி பாதியோட நின்ன வீட்டை நீங்க வந்து கட்டி முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு காரோ இல்ல பைக்கோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இப்ப வாங்குறதுக்கான ஒரு யோகம்ங்க. அதே மாதிரி அஞ்சாம் பார்வையா நான்காம் இடம், அஞ்சுங்கிறது குழந்தைகள், நான்குங்கிறது சொத்து. குழந்தைக்காக சொத்து சேர்க்கணும், உங்க குழந்தைங்களுக்காக ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் அது இப்ப வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்க அம்மாவோட ஹெல்த்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இப்ப சரியாகுங்க. அம்மா வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டே இருக்காங்கங்க, நான் எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசுறாங்க, இல்ல அம்மாக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பேச தெரியல, எங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அதுவும் குருவோட அருளால நான்காம் இடத்துல குரு பாக்குறனால தாய்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டாயம் தீருங்க. நான்காம் இடம் அப்படின்னா படிப்பை சொல்லக்கூடிய இடமும் கூடங்க. அப்ப படிப்பு, கல்வி வந்து இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் கட்டாயம் இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க அது சக்சஸ் ஆகிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெண்களுக்கு இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான அமைப்புகள், அப்புறம் ஜீரண கோளாறு கோளாறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான அமைப்பும் இந்த குருவோட பார்வை அஞ்சு நான்காம் இடமான துலாம பாக்குறதுனால உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ரு ஸ்தானம். அது மட்டும் இல்லாம நம்மளோட உத்தியோகத்தை சொல்லக்கூடிய இடங்க. படிச்சு முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, மூணு வருஷம் ஆச்சுங்க, எனக்கு சரியான வேலை கிடைக்கல, எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு கட்டாயம் மனசுக்கு பிடிச்ச ஒரு அற்புதமான வேலை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒரு டிரான்ஸ்பருக்காக காத்துட்டு இருக்கேங்க, நான் குடும்பத்தை விட்டு நான் தனியா இருக்கேன், இப்ப அந்த வேலை அந்த டிரான்ஸ்பர் கிடைச்சதுன்னா நான் குடும்பத்தோட சேர்ந்துருவேன்னு நினைச்சீங்கன்னா இப்ப கட்டாயம் உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து கிடைக்க போகுதுங்க. குறிப்பா வந்து ஆறு பன்னெண்டு தொடர்பு வரும்போது ஒரு மாறுதல், உத்தியோக மாறுதல்ங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதுவும் குரு அந்த மாறுதலை குடுக்கறனால ஒரு லாபமான ஒரு அமைப்பு தான் கிடைக்கும். That means என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கும் உங்களோட உத்தியோகத்துலங்க. உங்களுக்கு இவ்வளவு நாள் ஒரு டென்ஷனோட ஒர்க் பண்ணிருப்பீங்க, இப்ப ஜாலியா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. நிறைய பேர் பாருங்க கடகராசிக்காரங்க டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரைக்கும் போயிருக்காங்க. இல்ல இந்த அளவோட என்னால வாழவே முடியாதுங்க, ஐயோ இந்த மனுஷன்கிட்ட என்னால குப்பையே கொட்ட முடியலன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப கட்டாயம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு உங்களோட வாழ்க்கை துணையோட மனநிலை மாறி நீங்க வந்து குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழலை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அடுத்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க சந்திரன் அதிபதியா வரனால ஒரு கற்பனை உலகில சஞ்சரிப்பாங்க. நிறைய கவிதை எழுதுறவங்க, கதை எழுதுறவங்களா இந்த கடகராசியில இருப்பாங்கங்க. ஆனா அதீத கற்பனை இருக்கும். ஒரு சின்ன ஒரு வயிற்று வலி இருந்தா கூட நமக்கு வந்து வயிற்றுல ஏதாவது கட்டி இருக்குமோ, ஏதாவது கேன்சரா இருக்குமோ, இந்த வியாதியா இருக்குமோ, அந்த வியாதியா இருக்குமோ, நம்ம இன்னும் ஒரு மாசத்துல இறந்துருவோமோ, இந்த மாதிரி அதீத கற்பனை உங்களுக்குள்ள இருக்கும். அந்த கற்பனையை வந்து முட்டை கட்டி வச்சிருவீங்க. அவங்களுக்கு ஆயில் பலம் சூப்பரா இருக்கு. குரு பகவான் ஆயில் விருத்தியை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஒரு திடீர் வருமானம். ரொம்ப வருஷம் முன்னாடி ஒருத்தட்ட பணம் கொடுத்தேங்க, அவர் வந்து திரும்பி தரவே மாட்டாரு, கேட்டு நான் சலிச்சுட்டேங்க அப்படின்னா அந்த பணம் இப்ப உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அதே மாதிரி உயிர் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், பரம்பரை சொத்து இல்ல அப்பா சம்பாரிச்ச சொத்து, இப்ப பாக பிரிவினை பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமா இந்த சமயத்துல எட்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது பாக பிரிவுகள் பண்ணிக்கலாங்க. எட்டாம் இடம் நீண்ட நாள் வியாதிகளை குறிக்கக்கூடிய இடங்க. ரொம்ப நாளா ஆறு வருஷமா ஏழு வருஷமா இந்த வியாதி இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இப்ப ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி ஒரு சின்ன சர்ஜரி மூலியமா அந்த வியாதிகள் உங்களுக்கு முழுமையாக குணமாகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வீட்டுல சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் இருக்குங்க, பண்ணலாமான்னு கேட்டா எட்டாம் இடம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை சொல்லக்கூடிய இடங்க, தாராளமா பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியா கிடைக்குங்க. இன்னும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தை நான் வந்து சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா புதன்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு பண்ணுங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும், அதை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லாதவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச மருத்துவ உதவி. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமான மருத்துவ ஸ்தானத்தை குறிக்கிற இடத்துல இருக்காரு. அப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களால முடிஞ்ச மருத்துவ உதவி செய்யும் போது உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.